வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. Uncivilized people, காட்டு மிராண்டிகள். யார சொல்றாங்க? தமிழர்களை. எந்த தமிழர்களை? இதோ இந்த தமிழர்களை. ஏங்க நாங்களாம் காட்டு மிராண்டிகள் அப்படின்னு கேட்டா நீங்க தான் மும்மொழி படிக்க மாட்டேங்கிறீங்களா ஆ அப்படின்னு சொல்றாங்க. அது சொல்றது யாரு? நாகரிகத்தின் உச்சத்திலிருந்து வந்த தர்மேந்திர பிரதான்.
They are misleading nation. They are doing injustice. This, this, they are doing injustice to students of Tamil Nadu. They are ruining the future of Tamil Nadu students. They are not doing justice. They are undemocratic, uncivilized. They are undemocratic, uncivilized.
ஐயா சிவிலைஸ்டு பிரதான் அவர்களே, நீங்க இந்த பிரக்யாராஜ் போயிருந்தீங்கல்ல, பிரக்யாராஜ் சிவிலைஸ்டு பீப்புள், அங்க இருந்து பார்த்தா கோட்டு போட்டிருக்கிற நானு அன்சிவிலைஸ்டு பீப்புளா தான் தெரியுவேன். என் பாட்டி ஒருத்தி இருக்கா கிளவி, செத்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலாச்சுன்னு நினைக்கிறேன். அன்னைக்கே கொமட்ல குத்தி சொல்லிட்டு போனாங்க, குடிக்கிறது கூலா இருந்தாலும் குளிச்சுட்டு தான் குடிக்கணும். இது கூழ் குடிக்கிறதுக்கு, குளிக்க போறதுக்கு முன்னாடி என்னன்னு சொல்லியிருக்கா, கந்தலானாலும் கசக்கி கட்டு. இன்னைக்கு இதா கோட்டு போட்டிருக்கிறேன். அந்த காலத்துல எங்க ஆளுகளுக்கெல்லாம் ஏது கோட்டு? அப்படியே எங்கேயாவது பழைய கோட்டு இருந்து அது கிழிஞ்சிருந்தா கூட தெச்சு போடுறியோ இல்லையோ துவைச்சு போடணும்னு சொல்லி கொடுத்துருக்குறா. நாங்க Uncivilized people. இதோ இன்னைக்கு உலகம் முழுக்க நான் பேச முடியும். பக்கத்தெருவில் யார் இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது. என் தாத்தா ஒருத்தன், பாட்டியோட அண்ணனோட அண்ணன், பேரு கணியன் பூங்குன்றன்னு நினைக்கிறேன். அவர்தான் அவர்தான் அவரே தான், வேற யாரு? நான் என்ன பீஷ்மன், திருதராசன், வால்மீகி, வியாசன் இவங்களையெல்லாம் சொல்லுவேன் நினைக்கிறீங்க? ஹம் கணியன் பூங்குன்றன் சாணிக்கியனெல்லாம் கிடையாதுங்க, சாதாரண மனுஷன். யாதும் ஊரே யாவரும் கேளீர். என்ன ஆளுங்க தெரியுமா எங்க ஆளுங்கெல்லாம்? எங்களை பார்த்து அன்சிவிலைஸ்டு பீப்புள்னு சொல்றீங்க. அதுக்கப்புறம் வந்து மன்னிப்பு கேட்டீங்கல்ல மைக்க புடிச்சு போட்டு, I apologise that, I withdraw that. இதுக்கு கூட எங்க தாத்தன் கணியன் பூங்குன்றன் அன்னைக்கே சொல்லி வச்சிருக்கான், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அதாவது அன்சிவிலைஸ்ட் பீப்புள் அப்படின்னு சொல்லி முடிச்ச ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் ஐ அப்பாலஜைஸ் that அப்படின்னு சொல்றதுக்கு பேர் தான் தீதும் நன்றும் பிறர் தர வாரா. சிந்து சமவெளி நாகரிகம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்தியாவோடது தான். ஆட இப்ப கூட தமிழ்நாட்டுல ஒருத்தர் வேலை செய்ய சம்பளம் வாங்குவாரு, ரவின்னு ஒருத்தர். சிந்து சரஸ்வதி நதி நாகரிகம் ஆமா, அப்படித்தான் சொல்லணுமா. சிவிலைஸ்டு பீப்புளான எங்களை பார்த்துட்டு அன்சிவிலைஸ்டுன்னு சொல்றீங்க. நாங்க பொய்மையும் வாய்மை இடத்தே நன்மை ஏதாவது இருக்குன்னா, அதுவும் புரை தீர்ந்த நன்மை ஏதாவது இருக்குன்னா இருந்தா பொய் சொல்லிட்டு போடா அப்படின்னு சொல்றாளுக. ஆனா பொறையும் இல்ல கரையும் இல்ல, ரவி பேசுற பொய்க்கு உரையும் இல்ல. நாங்க Uncivilized people. நான் முந்தா நேத்து பண்ணபுரத்துக்காரரு பீத்தோவான் மொசாட் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தோம். இனி அவங்க பீத்தோவான் மொசாட் கூட இன்னொரு பேரு போட்டு அது கூடவே இளையராஜா அப்படின்னு ஒரு பேர் எழுதுவாங்க. அந்த தம்பி அன்சிவிலைஸ்டு பீப்புள்னு சொன்னீங்களே அந்த ஊருக்காரர் தான். கொஞ்சம் அப்படியே தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ரைட்டுக்கா போனீங்கன்னா வெஸ்டர்ன் காட்ஸ் வரும், லெஃப்ட்டுக்கா போனீங்கன்னா தேனி வந்துடும், அங்கிருந்து கொஞ்சம் மேக்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பொன்னபுரம் வந்துடும். இந்த அன்சிவிலைஸ்டு பீப்புள் இருக்கிற பண்ணைபுரத்துல இருக்கார்ல இளையராஜா, அவரோட பேரை அங்க எழுதும் போது பேரு கூட இந்தியான்னு எழுதுவாங்க. We the people giving the certificate to you that you people also civilizedன்னு. அப்படிதாங்க தர்மேந்திர பிரதான். ஆனாலும் எனக்கு ஒரு வருத்தம் இருக்கத்தான் செய்யுது. நீங்க சொன்ன வார்த்தைய காதுல கேட்டோம் அடடா இது தப்பு அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயும் புசி ஆனந்த் வாய் திறந்துட்டாரு. ஆடக்கி பயலுகளா, சிவிலைஸ்டு பீப்புள்னு நிரூபிக்கிறதுக்கு தானே நம்மெல்லாம் படிச்சிருக்கிறோம். என்னெல்லாம் படிச்சோம், பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னெல்லாம் படிச்சோம்.
நிறைய பேர் வந்து தளபதியை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. அவர் கையாலேயே மோரெல்லாம் ஊற்றி டம்ளர் எடுத்து கையில கொடுப்பாங்க. நான் ஒரு ஒரு தடவை அந்த மீட்டிங்ல டம்ளர் வாங்கி வைப்பேன். அந்த டம்ளர் பார்த்தா கிடைக்காது, காணா போயிருக்கும். என்னன்னு பார்த்தா தலைவா கோச்சிக்காத, என் தலைவன் கையில புடிச்சு அந்த டம்ளரை கொடுத்தாரு, அதனால அந்த டம்ளரை நான் எடுத்துக்கினேன் அப்படின்னு. ஏன்னா பத்தாயிரம் ரூபா ஒன்னாலும் நான் பணம் கொடுத்துட்றேன்னு அந்த டம்ளர் வரைக்கும் கேட்காதுங்கன்னு சொல்லக்கூடியவங்க தான் எங்களுடைய நிர்வாகிகள்.
மிஸ்டர் புசியே, உங்களுக்கு பணம் வருது, உங்க பொழப்பு, என்ன வேணாலும் பேசலாம். அந்த வேஷ்டியும் சட்டையும் போட்ட மரியாதைக்காவது ஒழுக்கமா பேசணும்னு அறிவு வேண்டாம். நீங்க ஏதோ ஒரு ஆளை சொன்னீங்களே, அந்த ஆள் பேர், அந்த அண்ணன் பேர் என்ன? ஆ, நடிகர் விஜய். இந்த நடிகர் விஜயால தமிழ்நாட்டு மக்களுக்கு நடந்த ஒரே ஒரு நன்மையை சொல்லுங்க பாப்போம். அந்த நடிகரை சிஎம் ஆக்குறதுக்கு இவன் வேலையை விட்டுட்டு வரணும். அது போக அவரு குடிச்சு வச்ச மோர் கிளாஸ பத்தாயிரம் ரூபா கொடுத்து வாங்கணுமா? அது என்ன சிலுக்கு கடிச்ச ஆப்பிளா? அந்த காலத்துல அப்படியெல்லாம் கதை ஓடிட்டு இருந்திருக்கு. ஏனுங்க புசியானந்தே, அந்த தர்மேந்திர பிரதான் சொன்னது பூரா உங்களை நினைச்சுதான் சொல்லியிருக்காரு போல. நீங்க தயவு செய்து அந்த ஊருக்கே போய் செட்டில் ஆயிருங்களேன். கொஞ்சமாவது காமன் சென்ஸ் வேணாம். அந்த மோர் குடிச்ச டம்ளர்ல என்ன இருக்குது அப்படியே எடுத்து அதை டேபிள் மேல வைங்க, ஒன்ன வரல நாத்த வரும், அப்படியே ஈக்கள்லாம் வந்து உட்காரும். இன்னும் ஒரு நாள் சேர்த்து வச்சிங்கன்னா ரூமே நாத்தம் அடிக்கும். இதுக்கு எதுக்குங்க பத்தாயிரம் தெரியல. ஆனா வாங்குவாங்க. அவர் சொன்ன அந்த அன்சிவிலைஸ்டு பீப்புளு வாங்குவாங்க. ஏன்னா இவங்க எல்லாம் பீஸ்ட் படத்தவே பிளாக்ல பணம் கொடுத்து டிக்கெட் வாங்கி பார்த்தாளுங்கல்ல. ஏன்னா இன்னைக்கு பார்த்தாதான் அது பீஸ்ட், நாளைக்கோ இல்லை நாளானிக்கோ பார்த்தா அது வேஸ்ட் ஆகி போயிரும்ல. அதனால முதல் நாள் முதல் ஷோக்கு விழுந்து விழுந்து டிக்கெட் வாங்கி போய் பார்த்தாங்கல்ல, அதனால அவங்க அன்சிவிலைஸ்டு பீப்புள் தான்ப்பா. சரி, இதெல்லாம் தாண்டி அதுக்கு பத்தாயிரம் ரூபாய் நீங்க ஏன் ரேட் ஃபிக்ஸ் பண்றீங்க? இந்த அமௌண்ட் கொடுத்தாதான் கிடைக்கும், இல்லை அதுக்கு மேலேயும் நீ கொடுத்தா மட்டும்தான் அந்த கிளாஸ் கிடைக்கும் அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா? என்ன தைரியத்துல இவர் சொல்றாருன்னா, ஜெகதீஷோட கழுவாத கால போட்டோ புடிச்சு கொடுத்தா காசு கொடுத்து வாங்கி வீட்டுல மாட்டி வைக்கல, அந்த போட்டோ மூவாயிரம் ரூபாவாமா. அப்போ இந்த டம்ளர் வாங்க மாட்டாங்க. வாங்குவாங்க வாங்குவாங்க. ஏன் வாங்குவாங்கன்னு சொல்றேன்னு தெரியுமா? இப்ப ரீசெண்டா ஒரு ஃபங்க்ஷன் வச்சிங்களே, அந்த ஃபங்க்ஷன்ல கூட ஒரு சாதாரண எஸ் சேர்ல உங்க தளபதி வந்து உட்கார வச்சிங்களே, அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அந் த உங்க த உங்க தளபதி உட்கார்ந்த சேருக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் உட்காந்து தளபதி கூட இல்லாம அவர் உட்கார்ந்த சேரு கூட போட்டோ பிடிச்சிருந்தாங்க. அது ஒரு சரிக்கு சமமா உட்காந்து போட்டோ பிடிச்சாக்கி தெரியுமா? தளபதியோட வீட்டு டோரா ஒருத்த தொட்டு கும்பிட்டு போறான். இவங்கெல்லாம் Uncivilized people உண்மைதான் தர்மேந்திர பிரதான். நாங்களும் எவ்வளவோ சொல்லி கொடுத்து மேலே கொண்டு வந்து நிறுத்திருந்தோமா, அந்த பத்து வருஷத்துல எல்லாத்தையும் மறுபடியும் உங்களை உங்களோட நிலைமைக்கே கொண்டு வந்து விட்டீங்க. இந்த கூத்தாடிகள் வகைகள்லயே ஒரு வித்தியாசமான கூத்தாடி ஒருத்தர் இருந்தார், எங்க எம் ஆர் ராதா. இந்த கூத்தாடிங்கிற வார்த்தையை கூட அவர் தான் சொன்னாரு, நான் சொல்லல. கூத்தாடி பயலுகளை நம்பாதீங்க, நாங்கெல்லாம் பிராடு பயலுவ, ஒழுக்கமா இன்கம் டேக்ஸ் கட்டாத ஆளுங்க யாரு, நாங்க தான் அப்படின்னு அவர் தான் சொன்னாரு. அவர் தான் சொன்னாரு. ஏதாவது நடிகர்களுக்கு என் மேல கோவம் வந்துச்சுன்னா நேரா போய் எம் ஆர் ராதா கிட்ட கேட்டுருங்க. ஏன்னா எம் ஆர் ராதா தான் எங்களுக்காக பேசினாரு, நீங்களும் உங்களுக்காக தான்ப்பா பேசிட்டு இருக்கீங்க. இப்போ அந்த தர்மேந்திர பிரதான் சொன்ன Uncivilized people நாங்க தான் அப்படின்னு நீங்களே நிரூபிச்சுக்கிட்டே இருக்கீங்க. நல்ல வேளை விஜய் குளத்துல குளிக்கல, நாகராஜ சோழன் எம்ஏ எம்எல்ஏ மாதிரி. ஏங்க புசி அடிச்சு எல்லாத்தையும் துரத்தி விட்டுருப்பீங்களே அந்த அண்டர் வேற கசக்கிறதுக்கு. அண்ணனோட அண்டர் வேற நான் தான் கசக்குவேன்னு புசி சொல்றதுல எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. யாருக்காவது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வேணும்னா பத்தாயிரம் ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்றது தான் நம்மளால ஏத்துக்க முடியல. சரி, அப்படி வாங்குற அந்த பத்தாயிரம் கட்சிக்கா இல்ல தளபதிக்கா இல்ல புசியானந்தோட பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு போகுமா? உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது, என்னால புரிஞ்சுக்க முடியும். ஏன்பா இந்த அன்சிவிலைஸ்டுங்கிற பட்டத்தை மேல இருக்கிற எனக்கு மட்டும் கொடுக்குற, கீழே இருக்கிற சீமானுக்கும் கூட அப்படின்னு சொல்றது புரியுது. என்னங்க பண்றது, வித்யா வீரப்பன், பாத்திமா பர்கானா, அப்புறம் கார்த்திகா எல்லாம் அப்படித்தான் இருக்காங்க, என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு பாருங்க, அண்ணன் ஏர்போர்ட் கிட்ட வந்ததையும் மைக்கு முன்னாடி நிக்கிறதுக்கு ஒருத்தர் ரெடி ஆயிட்டாரு. ஏய் எல்லாம் கேப் விட்டு நில்லு, அண்ணன் பக்கத்துல பொம்பளைங்க நிக்கணும். அண்ணன் பொம்பளைங்களை கூட நிக்க வச்சுதான் கற்பழிப்பை பத்தி புலகாகிதம் அடைஞ்சு பேசுவார்.
தள்ளி லேடிஸ் நிப்பாட்டு வரும், தள்ளி லேடிஸ் நிப்பாட்டு வரும், தள்ளி லேடிஸ் நிப்பாட்டு வரும். அண்ணா வரேன். பெண்கள் வர சொல்லுங்க, பெண்கள் வர சொல்லுங்க, பெண்கள் வர சொல்லுங்க, பெண்கள் சொல்லுங்க. பெண்.
அதை கேட்டு இந்த பெண்கள்லாம் சிரிக்கணும்ல, இவங்கெல்லாம் சிவிலைஸ்டா அன்சிவிலைஸ்டான்னு எனக்கு சொல்ல தெரியல. பேசுறதெல்லாம் சிவிலைஸ்டு பீப்புள் மாதிரி பேசுவாங்க, ஆனால் நடந்துக்கிறத பார்த்தா Uncivilized people, அதாவது தர்மேந்திர பிரதான் சொன்ன மாதிரி நடந்துக்குவாங்க. எது எப்படி இருந்தாலும் எங்க எம்பி கனிமொழி அவர்களுடைய போர்க்குரல் ஓங்கி ஒலித்தது.
தமிழ்நாட்டை, தமிழ் மக்களை, தமிழ் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதிநிதிகளை, தமிழ் மக்களின் நியாயமான கோரிக்கையை அவையிலே கேள்வியாக கேட்டதற்கு அவர் புண்படுத்தக்கூடிய வகையிலே, கொச்சைப்படுத்த கூடிய வகையிலே பேசி இருப்பது கண்டிக்கத்தக்கது.
தர்மேந்திர பிரதான் ரொம்ப கம்மியான வாய்ஸில் I apologise. இதுக்கு பேரு தான் சிவிலைஸ்டு சொசைட்டி. ஒரு காட்டு மிராண்டி எங்களை பார்த்து காட்டு மிராண்டின்னு சொல்றாரு. இப்ப கூட உங்களுக்காக தான் இந்த வார்த்தையை பயன்படுத்தினேன். அதுவே தப்புங்க மிஸ்டர் தர்மேந்திர பிரதான். பழங்குடிகள், ஆதிக்குடிகள், தொல்குடிகள் அவங்க எல்லாருமே அன்சிவிலைஸ்டு இல்லை, சிவிலைஸ்டு சிவிலைஸ்டு சொசைட்டிலேருந்து வந்தவங்க. அப்படியும் உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எங்க எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் எழுதின வீரயுக நாயகன் வேல்பாரியை எடுத்து ஃபுல்லாக படிச்சிருங்க. பாத்தீங்களா, உண்மையாலுமே அன்சிவிலைஸ்டு பீப்புளாக தான் இப்போ உங்ககிட்ட பேசிட்டேன். ஏன்னா அது தமிழ்ல இருக்கிற புத்தகம், உங்களுக்கு தான் தமிழ் தெரியாதுல்ல, நீங்க தான் தமிழ் தெரியாது போடா அப்படியாச்சே. நல்லது படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தேடி வந்து படிங்க. ஏன்னா எங்க தமிழ் மொழியை உலக நாட்டு மக்கள் எல்லாரும் தேடி தேடி வந்து படிச்சுட்டு இருக்காங்க. எங்க வீரமாமுனிவர் எந்த ஊருக்காரு தெரியுமில்ல? வேல்பாரியில அவ்வளவு விஷயங்கள் இருக்கு, வேணும்னா படிங்க. நீங்க நாகரிகம் அடையிறதுக்கும் உங்க அறிவு வளர்றதுக்கும் வேல்பாரியை ஒரு தடவை படிச்சிருங்க. நாங்கெல்லாம் ரெண்டு தடவை படிச்சாச்சு. நல்லா இருக்குதுன்னா எத்தனை தடவை வேணாலும் படிக்கலாமுங்க. அப்படி ஏதாவது ஹிந்தியில நல்லா இருக்கு, எத்தனை தடவை வேணா படிக்கலாம் அப்படின்னு சொல்லுங்க, தேடி வந்து படிக்கிறோம். அதை விட்டு போட்டு கக்கூஸ் போறதுக்கு காட்டு சட்னி வாங்குறதுக்குமா ஹிந்தியை படிப்பாங்க. அதனாலதான் கொஞ்சமாவது சிவிலைஸ்டாக முயற்சி பண்ணுங்க. முடியல அப்படின்னா எங்க ஈரோட்ல வந்து ஒரு மாசம் இருந்துட்டு போயிருங்க. Because it's a land of Periyar. அவர் எவ்வளவோ பேசியிருக்கிறாரு, அதை கேட்டுதான் நாங்கெல்லாம் பேசிட்டு இருக்கோம். கொஞ்சமாச்சும் கேளுங்க, பேசுறோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.